மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விஜய் ஆட்டத்தை செம மாதம் முடிச்சு விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். மொத்த குடும்பமும் சேர்ந்து மாறன் வந்து கடையில் வந்து வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து அதிகாரிங்க எல்லாரும் வராங்க. வந்துட்டு இந்த பக்கம் எடுத்துகிட்டு போய் வந்து அவங்க சமைச்சது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் பார்க்குறாங்க. இது வந்து நல்லா இருக்கா இல்லையான்னு வந்து நாங்கள் வந்து சோதிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்வோம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கப்புறமா வீராக்கும் மாறனுக்கும் வந்து நம்ம ஏன் கவலை பண்ணணும், நம்ம எல்லாமே வந்து நேர்மையாக நியாயமாக சுட சுட எல்லா விஷயங்களும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கப்ப நம்ம தைரியமாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னப்ப, இல்லை எனக்கு என்னமோ வந்து சந்தேகமாக இருக்குது, நம்ம மேலே வந்து ஏதாவது பழி போடுறதுக்காக யாரோ ஒருத்தி செஞ்சுருந்தா நம்ம மொத்த குடும்பத்துலேயும் நம்மளை வந்து இப்போதைக்கு நம்மளை பிடிக்காத ஒரே ஆள் அந்த விஜி மட்டும்தானே அப்படின்னு சொல்கிறப்ப விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் வீராக்கு வந்து தகவல் வருது. இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வாய்ப்பே கிடையாது வீரா, சரிங்க சார் நாங்கள் என்னென்ன அடுத்தது பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சோன்னே, சரி நம்ம எதுக்கு போட்டு மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு, நம்ம தான் வந்து விஜி ஃபோனில் வந்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து அவள் யாருக்கு அனுப்புனாலும் நமக்கு தான் வந்து தகவல் வந்துருமே, அப்படி இருக்க சூழ்நிலையில் அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்ல அப்படின்னு சொல்கிறப்ப என்ன இது பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாண்டா யாருக்கும் மெசேஜ் அனுப்பியிருக்கா அப்படின்னு முதல்ல அதை வந்து கேளு அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் நோட்டு வந்து அனுப்பியிருக்காங்க. உடனே வந்து யாருக்கோ அனுப்புன வந்து தகவல் கேட்டப்ப இந்த மாதிரி வீராவும் சரி மாறனும் சரி அவங்க வந்து வாழ்க்கையில் வந்து ஜெயிக்க விடக்கூடாது, அதுக்கு நான் சொன்னதை நீ செய், எவ்வளோ காசு வேணாலும் கொடுக்குறேன், அப்படி சப்போஸ் மாட்டினேன்னா என் பேரை சொல்லிடாத அப்படின்னு அவங்க பேசின வந்து அந்த வார்த்தைகளை வந்து கரெக்டாக வந்து பிடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். வீரா வந்து கிளம்பி வா போகலாம் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து இரு முதல்ல வந்து அந்த ரவுடியை வந்து பிடிக்கணும்ல அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஒன்றும் கவலைப்படாத, தனியாக நம்ம போன ட்ரிப் போன மாதிரி போவேணா, நம்ம ராகவன் மாமாவையும் கார்த்தியையும் வர சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்கு அவங்களுக்கு தொந்தரவு பண்ணுறேன், நமக்கு ஒன்றுன்னா அவங்க வருவாங்க, நீ பேசாமல் இரு, ஒரு தடவை நம்ம தப்பு செஞ்சது போகிறோம் தனியாக போய் அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வீரா வந்து எல்லா தகவலையும் வந்து சொல்லிடுறாங்கன்னே சொல்லலாம். உடனே அப்படியா வீரா விடு, அந்த அட்ரஸ் ஏதாவது கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னா, ஆ அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு அவன் இருக்கிற இடத்த அப்படின்னு சொன்னோன்னே சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து போயிடுறாங்க. போன சமயத்தில் இந்த பக்கம் ரவுடியை வந்து மடக்கி பிடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். கார்த்தியும் சரி இந்த பக்கம் ராகவன் மாமாவும் சரி. உடனே வீரா வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் விஜி வந்து நிம்மதியாக சந்தோஷமாக வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா அந்த வீரா தான் வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குறா, இதெல்லாம் நான் சொன்னேன்னா வந்து நீங்கள் என் மேலே பழிய போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எதுக்கு வம்பு பேசாமையே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. கண்மணி வந்து இந்த பக்கம் பார்க்குறாங்க, எதுக்காக வந்து நம்ம தங்கச்சி தேவையில்லாமல் அவனுக்காக வந்து சப்போர்ட் பண்ணி இப்படி வந்து ஒவ்வொரு நாளும் ரோட்டில் கஷ்டப்பட்டு இப்படி என்னடான்னா அதுக்கும் வந்து பிரச்சனை வந்திருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு விஜி கிட்ட வந்து வள்ளி வந்து சத்தம் போடுறாங்க, நீ கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கியா, ஆவுன்னா வந்து ஏதாவது வந்து ஒரு சின்ன விஷயம் கிடச்சா உடனே பொறுமையாக அவங்க ரெண்டு பேர் மேலே வந்து பொசு பொசுன்னு எதையாவது ஒன்று கோழி மூட்டுற வேலையை முதல்ல டிப்பாட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொன்னோன்னே, என்ன இவங்க நாளுக்கு நாள் நம்ம எது பேச சொன்னாலும் நம்புவாங்க, இப்போ என்னடான்னா சரியாகவே எதையும் நம்மளை வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக ராகவனும் சரி இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்தோடனே அழைச்சிட்டு வந்தோடனே வீரா வந்து மாறன் ரெண்டு பேரும் வாசலில் நின்று பார்க்குறப்ப இவங்க ரெண்டு பேரும் டிஷும் டிஷும்னு ராகவனும் சரி கார்த்திகும் மரியாதையாக சொல்லு, இப்போ இது மாதிரி வந்து நீ தான் செஞ்சேங்கிற விஷயத்தை எங்களால் கண்டுபிடிச்சி தெரிஞ்சவர் யார் செஞ்சான்னு எனக்கு தெரியாதா, சொல்கிறியா இல்லையா அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் ராமச்சந்திரன் முன்னாடி வந்து சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் விஜய் வந்து பயந்துட்டு எச்சி முழுங்கிட்டு இருக்காங்க. என்னடா இது, ஏதாவது உளறிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிற அந்த சமயத்தில் கரெக்டாக சொல்லிடுறேன் யாருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து சத்தம் போடுறாங்க. இந்த குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தர் தான் அப்படின்னு சொன்னோன்னே யார் அது இந்த குடும்பத்தில், அவன் சொன்னால் எங்களுக்கு எனக்கு பிரச்சனையாக இருக்குமே, நீ சொல்லலைன்னா உனக்கு வந்து நாங்கள் வந்து உள்ளே தூக்கி வச்சுருவோம் பரவாயில்லையா அப்படின்னு சொன்னோன்னே கண்மணி தான் செய்ய சொன்னான் அப்படின்னு வாய் கூசமாக பொய் சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் விஜயை பா அப்பாடா இப்போ தான் நிம்மதி பெருமூச்சு விட்றாங்கன்னே சொல்லலாம். நல்ல வேலை நம்ம பேரை சொல்லலை அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வீராவும் மாறனும் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. எதுக்காக ஒன்றுமே செய்யாத அக்கா மேலே பழியை தூக்கி போடுறான் அப்படின்னோடனே இவ செஞ்சாலும் செஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து வேகமாக போய் வந்து கண்மணியை பார்த்து சத்தம் போடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க, அவங்க வந்து வீட்டில் இருந்தால் தான் சந்தோஷமாக, இல்லைன்னா உனக்கு தனியாக போய் வந்து வாழ்க்கையில் முன்னேறக்கூட உனக்கு கூடாதா அப்படின்னு சொன்னாங்க. கண்மணி வந்து சொல்கிறாங்க, என் தங்கச்சி மேலே இவ்வளோ கேவலமாக பழியை தூக்கி போடுற அளவுக்கு நான் ஒன்றும் மோசமானவன் கிடையாது, சும்மா நிறுத்துறியா, சும்மா எப்போ பார்த்தாலும் நான் செய்கிறவ கிடையாதுன்னா நீ தான் செஞ்சிய பிருந்தாக்கு வந்து அது ஒரு விஷயம் போறாதா, இங்கே பாருங்க அது வேற இது வேற, நான் தான் சொன்னா செஞ்சா செஞ்சேன்னு சொல்லுவேன் தெரியும்ல அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வீரா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. இங்கே பாருங்க அவெல்லாம் ஒன்றும் செய்யலை அப்படின்னு சும்மா நிறுத்து, ஆவுன்னா வந்து உன் அக்காவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியே பேசாத, நீ இப்படிலாம் வந்து அவளுக்கு ஒவ்வொரு விஷயங்களும் ஆதாரமாக சொல்கிற இல்லை, அதை சப்போர்ட் பண்ணுறதுனால தான் அவள் வந்து இன்னும் மேற்கொண்டு தப்பு மேலே தப்பு பண்ணுறா. எனக்கு என் அக்காவை பற்றி தெரியும், இது அவள் செய்யலை, வேற யார் செஞ்சிருக்கா அப்படின்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு வந்து கேட்டோன்னே நல்லாவே தெரியும், இந்த குடும்பத்தில் ஒருத்தி தான் செஞ்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் தெரியுமே, வேற யார் இருக்கா, ஒன்று தெளிவாக சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து செம கோவத்தில் முறைக்கிறாங்க. மாறங்கிட்ட வந்து ஃப்ளாஷ்பேக் வந்து காட்டுறாங்க. என்ன எல்லா உண்மையும் வந்து காமிச்சிடலாமா அப்படின்னு சொல்கிறப்ப இரு அவசரப்படாத, நம்ம வந்து ரொம்ப வந்து சூழ்நிலை சரியில்லைன்னா கையும் களவுமா பிடிக்கணும், இதெல்லாம் பத்துமா அப்படின்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறப்ப அக்கா மேலே மட்டும் பழி விழுவுற மாதிரி வந்து ஏதாவது நடந்துச்சுன்னா நான் வந்து உண்மையை சொல்லிடுவேன் அப்படின்னு வீரா வந்து மாறன் கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து மாறனும் சொல்கிறாங்க, தப்பே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து அண்ணிலாம் இதெல்லாம் வந்து செஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு வேற யார் செஞ்சிருப்பா அப்படின்னு வந்து தயவு செஞ்சு சொல்லுன்னு ராமச்சந்திரனும் கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஏ சொல்லுங்க ரெண்டு பேரும் எதுக்காக இப்படி அமைதியாக மௌனமாக யாரை காப்பாற்றுறதுக்காக இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப வேற யாரும் கிடையாது, இந்த மாதிரி விஜி தான் எல்லா விஷயங்களும் பண்ணியிருக்கா, விஜியோட ஆள் தான் இவன் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வீரா மாறனும் மா சொல்கிறாங்க. அதோட முடியும்.